Welcome back to Cineverse Tamil guys. Again நம்ம வந்து வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ pushpa பார்ட் டூ அந்த படத்தோட ரிவ்யூ வந்து pushpa பார்ட் ஒன் இந்த ரெண்டு படங்களோட ரிவ்யூ வந்து ஒரே வீடியோவிலேயே வந்து பார்த்துடலாம். என்ன காரணம் வந்து pushpa two படத்தை வந்து நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தேன். பட் pushpa ஒன்று படத்தை வந்து நான் பார்க்காமலே இந்த ரெண்டாவது படத்தை பார்த்தேன். பட் இது சோலோவாகவே நல்லா தான் இருக்குது இந்த படம். அண்ட் பார்ட் ஒன் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு ச பார்ட் டூ எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிச்சு. ஸோ பார்ட் ஒன் பார்க்கலான்னு பார்ட் ஒன்று பார்த்தேன். ஸோ அந்த ரெண்டு படங்களோட சேர்த்து ரிவ்யூ வந்து ஒரே வீடியோவில் கொடுத்துடலாம், எதுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டு தான் இந்த வீடியோ. யா ஸ்ட்ரைட்டாகவே வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பார்ட்லையுமே வந்து நம்ம allu arjun தான் வந்து pushpa வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் லீடிங் ரோல் வேறு யாரும் ரஷ்மிகா மந்தனா வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க முக்கியமான ரோலு. அண்டு ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மு வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. செகண்ட் பார்ட்டில் ஸ்ரீலீலா வந்து ஒரு சாங் வந்து பண்ணியிருந்தாங்க. இது ஒரு action drama commercial masala movie தான் இந்த ரெண்டு படமே அப்படி தான். அண்ட் இந்த ரெண்டு படங்களோட பிளாட்டை வந்து சேர்த்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம pushpa வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில் தான் வந்து பிறக்கிறாரு. அவரோட அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது மனைவி, அந்த ரெண்டாவது மனைவி பையன் தான் வந்து pushpa. அண்ட் அவர் ஒரு ஏழ்மையான நிலைமையில் தான் வந்து வளர்க்கப்படுறாரு. அவருக்கு வந்து பணத்தை பண தேவை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் மொரட்டுத்தனமாக தான் வளர்றாரு. ஆள் கொஞ்சம் கட்டுமஸ்தாக தான் இருக்கார். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆந்திராவில் வந்து சித்தூரில் வந்து சந்தன மரம் வந்து கடத்துகிறாங்க அப்படின்னு வந்து இவருக்கு வந்து தெரிய வருது. அது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். பட் எடுத்து செஞ்சால் அவருக்கு வந்து நிறைய வருமானம் கிடைக்கும். காசுக்காக தான் இந்த தொழிலில் வந்து அவர் வந்து இறங்குறாரு. அவருக்கு நார்மலாக சம்பாதிக்க பிடிக்கல, ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ சந்தன மர கடத்தலில் அந்த மாஃபியாவில் வந்து இவர் வந்து சேர்ந்து சின்ன சந்தன மர கடத்தில் அவர் வந்து மரம் வெட்டுற தொழிலில் தான் ஈடுபடுறாரு. அதுலேருந்து அவர் எப்படி உயர்ந்து அந்த மாஃபியாவுக்கே தலைவர் ஆகிறாரு. பேசிக்கலாக அந்த படத்தில் எப்படி காமிச்சிருக்காங்கன்னா ஆந்திரா ஆந்திராவில் மட்டும் தான் சந்தன மரம் கிடைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த ஆந்திராவில் வெட்டப்பட்ட சந்தன மரம் சென்னையில் கடத்தி சென்னையிலேருந்து சைனாவுக்கு போய் சைனாலேருந்து மற்ற உலக நாடுகள் எல்லாருக்கும் பரவுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. பேசிக்கலாக ஏதாவது ஸ்டோரி, pushpa வந்து சின்ன லெவல்லேருந்து எப்படி பெரிய லெவலுக்கு போகிறாரு அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் படம் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய இந்தியன் சினிமாவில் நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஒன் ஆஃப் the movie தான் வந்து pushpa மூவின்னு நான் சொல்லுவேன். அண்ட் யா இதான் பேசிக் பிளாட். அண்ட் படத்தோட பாசிட்டிவ் பாயிண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் வந்து நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே கமர்ஷியலாக வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ரியாலிட்டி எதுவும் இல்லைனாலும் அந்த தெலுங்கு சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி பவுன்ஸ் ஆகி பறக்கிறது, ஃபிசிக்ஸ் எதுவுமே வந்து வேலை செய்யாது. நீங்கள் தெலுங்கு சினிமாவை பார்க்கறதா இருந்தால் எப்பயுமே வந்து என்ன நினச்சிங்கன்னா தெலுங்கு ஹீரோ எல்லாருமே வந்து நார்மலாக ஆளுங்க கிடையாது. எல்லாருமே ஒரு கேப்டன் அமெரிக்கா சிரம் ஏற்றிக்கிட்டு ஒரு சூப்பர் சோல்ஜர்ஸ் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும். ஏன்னா படத்தோட ஃபைட் சீன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ரசிக்கும்படியாக தான் எடுத்திருக்காங்க. அண்ட் செகண்ட் பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டோரி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ச சந்தன மரம் எப்படி கடத்துறாங்க, எப்படி வெட்டுறாங்க, காட்டுக்குள்ளே எப்படி போகிறாங்க, போலீஸ் அவங்களை எப்படி தோத்துறாங்க, அதுக்கு பின்னாடி அரசியல் என்ன இருக்குது, அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு காமிச்சிருக்காங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. தேர்ட் பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா புஷ்பாவோட கேரக்டர் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். எப்படின்னா வந்து அவர் கொஞ்சம் செல்ஃபிஷான ஆள், அவருக்கு தான் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள், யாருக்கும் அடங்காத ஒரு ஆள், ரொம்பவே பேட் கேரக்டர். நீங்கள் நல்லவர் நினச்சினா அவர் நல்லவர் கிடையாது. அவர் வந்து ஆன்டி ஹீரோ கூட கிடையாது, ரொம்ப ஈவிலான ஒரு கேரக்டர் தான்.
அந்த மாதிரி சொல்லலாம். அண்ட் அது ஒரு பாசிட்டிவ் பாயிண்டாக தான் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஆன்டி ஹீரோவாக காட்டாமல் அவர் வந்து வில்லனாகவே காமிச்சிட்டாங்க. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், படத்தில் நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. மியூசிக் வந்து அந்தளவுக்கு எதுவும் ஈடுபடல. ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்திங்கன்னா மியூசிக் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. ஓரளவுக்கு சொல்லிக்கிற மாதிரியான சாங்ஸ் தான். சாங்ஸ் ஏன் ஓடிச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அண்ட் சாங்ஸ் எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது. அண்ட் செகண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா pushpa வந்து ரொம்பவே ஓவர் பவராக காமிச்சிருக்காங்க. Invincible to his villains. பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக இருக்க வில்லனை யாராக இருந்தாலும் ஈஸியாக அடிச்சு போட்டுருவார். வில்லன் எப்பயும் மாசாக இருந்தால் தான் ஹீரோவுக்கு ஒரு மரியாதை. பட் இதில் வில்லன் டம்மியாக தான் இருக்கானுங்க. எவன் வந்தாலும் ஹீரோக்களே அடி வாங்கியே சாவுறானுங்க. எல்லாரையும் ஈஸியாக அடிச்சு முடிச்சிடுறாரு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அண்ட் வில்லன்ஸ் தேர்ட் நெகட்டிவ் பாயிண்ட்டே தான். வில்லன்ஸ் எல்லாமே ரொம்பவே வீக்காக இருக்கானுங்க. அதேமாதிரி ரொம்பவே டம்மு, அவனுங்களுக்கு வந்து மூளையே கிடையாது அந்த மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு படத்தை பார்த்தாலே அது புரியும் ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னு. அண்ட் ரேஷ்மிகா கேரக்டர் அது ரொம்பவே ஒரு நெ நெகட்டிவ் பாயிண்ட்டாக நான் வந்து பார்க்குறேன். அந்த கேரக்டர் இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை, ரொம்பவே க்ரிஞ்சாக இருக்குது. ரேஷ்மிகா வரும்போதெல்லாம் எனக்கு கடுப்பு தான் வருது கோசம் அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் எதுவும் இல்லை. அண்ட் ஓவர் பில்டப், pushpaவுக்கு வந்து ஓவர் பில்டப் நிறைய கொடுத்துருக்காங்க. ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பில்டப்பு, அவர் வேறு மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னே பில்டப் கொடுத்து கூட ஒரு ஜால்ராக்குள்ள ஒரு நாலு பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க. அது கொஞ்சம் காண்டாக இருக்குது. அண்ட் அடுத்த நெகட்டிவ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக இல்லை. ரொம்பவே கிளாமர் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் இந்த படத்தை பார்க்கவே முடியாது, ரொம்ப ஒஸ்ட்டாக வச்சுருக்கானுங்க. And overall thought about this movie, நீங்கள் ஒரு கமர்ஷியல் ஃபேனாக இருக்கீங்க, மசாலா மூவிலாம் உங்களுக்கு நிறைய பிடிக்கும், ஜாலியாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த படத்தை வாட்ச் பண்ணலாம். கொஞ்சம் ஃபன்னான ஒரு மூவி தான், இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக போகும், கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலாம். And if you want a serious scenes, ஃபன்னாக, அதாவது சீரியஸான சீன்ஸ் எல்லாமே ஃபன்னாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா இவனுக்கு சீரியஸாக பண்ணுற விஷயம் எல்லாமே ரொம்பவே சிரிப்பாக தான் இருக்குது. அண்ட் இந்த படத்தை நான் யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரியாலிட்டி ரொம்ப வேணும், லாஜிக்லாம் படத்தில் பார்ப்பீங்க, ஏன் இப்படி நடக்குது அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு இந்த படம் சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது இந்த படத்தை. அண்டு லாஸ்ட் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஃபேமிலியோட போய் வாட்ச் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில சீன்ஸ், நிறைய சீன்ஸ் வச்சுருக்கானுங்க. ஃபேமிலியாக வந்து போய் பார்த்தா செருப்படி தான் கிடைக்கும். அண்ட் யா, இதான் அந்த Pushpa part one and part two படத்தின என்னோடய கருத்துக்கள். யா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் ஹாலிவுட் அண்ட் உலக சினிமா எல்லா வீடியோஸும் நான் வந்து போடுறேன் உங்களுக்காக. அண்ட் நம்ம சேனலோட சோஷியல் மீடியா லிங்க்ஸான Instagram links, Facebook link and Twitter link நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து ஃபா கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து என்னால் வீடியோவாக போட முடியாது. ஸோ அதில் தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். Yeah, that's it for this video. See you at next video. And then goodbye, good luck, cheers.